Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மதுரையில் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய சிவாஜியின் 62 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1952இல் பராசக்தி 230 நாள் ஓடியது. 1954இல் மனோகரா 150 நாள் ஓடியது. 1956இல் பெண்ணின் பெருமை 100 நாள் ஓடியது. 1958இல் உத்தமபுத்திரன் 105 நாள் ஓடியது. 1958இல் பதிபக்தி 105 நாள் ஓடியது. 1958இல் சம்பூர்ண ராமாயணம் 160 நாள் ஓடியது. 1959இல் தங்கப்பதுமை 100 நாள் ஓடியது. 1959இல் வீரபாண்டிய கட்டபொம்மன் 181 நாள் ஓடியது. 1959இல் பாகப்பிரிவினை 213 நாள் ஓடியது. 1960இல் படிக்காத மேதை 110 நாள் ஓடியது. 1960இல் விடிவெள்ளி 105 நாள் ஓடியது. 1961இல் பாவ மன்னிப்பு 141 நாள் ஓடியது. 1961இல் பாசமலர் 164 நாள் ஓடியது. 1961இல் பாலும் பழமும் 120 நாள் ஓடியது. 1962இல் பார்த்தால் பசி தீரும் 112 நாள் ஓடியது. 1962இல் படித்தால் மட்டும் போதுமா 105 நாள் ஓடியது. 1962இல் ஆலயமணி 100 நாள் ஓடியது. 1963இல் இருவர் உள்ளம் 100 நாள் ஓடியது. 1964இல் கர்ணன் 100 நாள் ஓடியது. 1964இல் பச்சை விளக்கு 105 நாள் ஓடியது. 1964இல் கை கொடுத்த தெய்வம் 110 நாள் ஓடியது. 1964இல் நவராத்திரி 100 நாள் ஓடியது. 1965இல் திருவிளையாடல் 164 நாள் ஓடியது. 1966இல் மோட்டார் சுந்தரம்பிள்ளை 100 நாள் ஓடியது. 1966இல் சரஸ்வதி சபதம் 110 நாள் ஓடியது. 1967இல் கந்தன் கருணை 125 நாள் ஓடியது. 1967இல் இருமலர்கள் 100 நாள் ஓடியது. 1967இல் ஊட்டி வரை உறவு 117 நாள் ஓடியது. 1968இல் கலாட்டா கல்யாணம் 100 நாள் ஓடியது. 1968இல் தில்லானா மோகனாம்பாள் 133 நாள் ஓடியது. 1969இல் தெய்வமகன் 100 நாள் ஓடியது. 1970இல் வியட்நாம் வீடு 100 நாள் ஓடியது. 1970இல் ராமன் எத்தனை ராமடி நாமனடி 100 நாள் ஓடியது. 1970இல் எங்கிருந்தோ வந்தால் 105 நாள் ஓடியது. 1970இல் சொர்க்கம் 100 நாள் ஓடியது.
1971இல் குலமா குணமா 105 நாள் ஓடியது. 1971இல் சவாலே சமாளி 105 நாள் ஓடியது. 1972இல் ராஜா 100 நாள் ஓடியது. 1972இல் பட்டிக்காடா பட்டணமா 181 நாள் ஓடியது. 1972இல் வசந்த மாளிகை 200 நாள் ஓடியது. 1973இல் பாரத விலாஸ் 105 நாள் ஓடியது. 1973இல் ராஜராஜ சோழன் 100 நாள் ஓடியது. 1973இல் எங்கள் தங்கராஜா 105 நாள் ஓடியது. 1973இல் கௌரவம் 100 நாள் ஓடியது. 1974இல் வாணி ராணி 105 நாள் ஓடியது. 1974இல் தங்கப்பதக்கம் 137 நாள் ஓடியது. 1975இல் அவன்தான் மனிதன் 105 நாள் ஓடியது. 1976இல் உத்தமன் 100 நாள் ஓடியது. 1977இல் தீபம் 105 நாள் ஓடியது. 1977இல் அண்ணன் ஒரு கோயில் 105 நாள் ஓடியது. 1978இல் அந்தமான் காதலி 105 நாள் ஓடியது. 1978இல் தியாகம் 175 நாள் ஓடியது. 1979இல் திரிசூலம் 200 நாள் ஓடியது. 1980இல் ரிஷி மூலம் 100 நாள் ஓடியது. 1981இல் கல்தூண் 100 நாள் ஓடியது. 1981இல் கீழ்வானம் சிவக்கும் 100 நாள் ஓடியது. 1982இல் தீர்ப்பு 175 நாள் ஓடியது. 1983இல் சந்திப்பு 175 நாள் ஓடியது. 1983இல் வெள்ளை ரோஜா 105 நாள் ஓடியது. 1984இல் வாழ்க்கை 100 நாள் ஓடியது. 1985இல் முதல் மரியாதை 125 நாள் ஓடியது. 1985இல் படிக்காதவன் 175 நாள் ஓடியது. 1985 வரை மட்டுமே இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 62 படங்களும் சிவாஜி நடித்து மதுரையில் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கடனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கடனை சந்திக்கிறேன். நன்றி.